Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சப்ஸ்கிரைபரோட ஒரு முக்கியமான கொஷினை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய, உங்கள் லைஃப்லேயே ஒரு மிகப்பெரிய கிளாரிட்டி அப்படின்றது சர்வ நிச்சயமாக வந்து கிடைக்கும். அது வந்து வெறும் கொஷின் மட்டும் கிடையாது. முக்கியமாக தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சந்தேகம், சிறு வயசுலேருந்து இருக்கக்கூடிய சந்தேகம் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல அந்த கொஷினை நான் படிக்கிறேன். யார் கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் பின் பண்ணியிருக்கேன் அந்த கமெண்டை வந்து சைலண்ட் குயின் அப்படின்னு சொல்லிட்டு, சைலண்ட் குயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி கேட்டிருக்க மாதிரி தெரியுது. ஒரு பொண்ணோ லேடியோ தெரியல. ஒருத்தங்க மேலே அன்பு வச்சா அன்பு காட்டுறாங்க, பட் நாங்கள் காட்டுற அளவுக்கு இல்லை, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே மாட்றாங்க, ஏன் அப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒருத்தவங்க மேலே நீங்கள் வந்து அன்பு காட்டினா அவங்களும் காமிக்கிறாங்க திருப்பி, ஆனால் நீங்கள் காமிக்கிற அளவுக்கு அவங்க காமிக்கலை. அதே மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்லாம் கொடுக்கறது கிடையாது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு பேஸ் யூசர் அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா டிசைனே அப்படி தான், don't have expectation அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இருங்க, அது அப்படி தான், டிசைனை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஏன் அப்படி இருக்குது, உங்களுக்கு ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து அவங்க ஏன் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல உங்களுக்கு அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல, அதனால தான் அவங்க உங்களுக்கு கொடுக்க மாட்றாங்க. இவ்வளோ தான் உண்மை. இதுதான் சிம்பிளாக சொல்லணுன்னா இதுதான் விஷயம். உங்களுக்கு எந்த அளவுக்கு அது புரியுதுன்னு எனக்கு தெரியல. அதாவது மற்றவங்க வந்து உங்களுக்கு ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல அப்படின்னு வந்து பார்க்கும்போது, உங்களுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவில்லை, அதனால தான் அவங்க உங்களுக்கு கொடுக்க மாட்றாங்க அப்படின்றது தான் அர்த்தம். இது எப்படி அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் எப்படி பழக்கப்படுத்துகிறீங்களோ அப்படி தான் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. இதுதான் உண்மை. இப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோக்கஸ் அப்படின்றது உங்கள் மேலே உங்களுக்கு இருக்காது. இன்னொருத்தரை பற்றி சிந்தனையாக ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால தான் உங்கள் கர்மாவே, அதுதான் உங்கள் பிரச்சனையே. உங்கள் சிந்தனை வந்து சிந்தனையில் முக்கால்வாசி வந்து நிறைய நபர்கள் இருப்பாங்க. இதே மற்றவங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களோட சிந்தனையில் வந்து அவங்க மட்டும்தான் இருப்பாங்க முக்கால்வாசி. ஒரு 25% தான் அடுத்த நபர்கள் இருப்பாங்களே தவிர்த்து, உங்கள் மைண்டில் வந்து 75% அடுத்த நபர்கள் தான் இருப்பாங்களே தவிர்த்து, உங்களுக்கு உங்கள் மேலே அக்கறை அப்படின்றது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஃபோக்கஸ் இல்லாத தன்மை அப்படின்னு வந்து சொல்லுது. ஃபோக்கஸ் அப்படின்றது உங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு இருக்குது. இவ்வளோ தான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கு பேர் வந்து ஃபோக்கஸ், செல்ஃபிஷ் கிடையாது. அதாவது தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சுயநலமாக இருக்கிறதுக்கும் ஃபோக்கஸாக இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியாத ஆள் அப்படின்னா அது தனுசு ராசிக்காரங்க தான். ஏன்னா அதை புரிஞ்சிக்கல அப்படின்னா உங்களுக்கு எதுலேயுமே வந்து சரி வராது, எதுலேயுமே வந்து ஒரு புரிதல் இருக்காது. எதுக்காக அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் மேலே நீங்கள் ஃபோக்கஸ் கொடுக்குறீங்க, ஒருத்தர்கிட்ட ரொம்ப நேரம் ரொம்ப ஒருத்தர்கிட்ட நீங்கள் அந்த ஜாலி அனுபவிக்கிறீங்க இல்லையா? இப்போ ஒருத்தர் வந்து உங்களுக்கு செட் ஆகிட்டாங்க அப்படின்னா அது வந்து போர் அடிக்கிற வரைக்கும் அவங்களோட ஜாலியாக ஊர் சுற்றுறது எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்கள் வேலைகளெல்லாம் விட்டுட்டு கூட பண்ணிகிட்டு இருப்பீங்க. அது வந்து அதுதானே தப்பு இல்லையா? அப்போ உங்களை நீங்கள் வேலையில் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாவே உங்கள் மேலே உங்களுக்கு ஃபோக்கஸ் இல்லைன்னு தானே அர்த்தம் இல்லையா? ஸோ இது வந்து ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, where the focus goes the energy flows அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது கவனம் எங்கே அதிகமாக செல்கிறதோ அங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து எனர்ஜி ஆற்றல் வந்து நிறைந்து காணப்படும் அப்படின்றது தான் உண்மை. எங்கு கவனம் அதிகமாக செல்கிறதோ, where the focus goes there energy வந்து ஃப்ளோஸ், அதாவது ஆற்றல் அதிகமாக அங்கே வந்து உருவாகும், உற்பத்தி ஆகும் அப்படின்றது தான் அர்த்தம். இப்போ உங்களுடைய கவனம் வந்து முக்கால்வாசி கவனம் வந்து உங்கள் மேலே, உங்கள் வேலை மேலே, உங்கள் வாழ்க்கை மேலே உங்களுக்கு இல்லை அப்படின்னும் போது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேண்டி கிடக்குது? ஆபத்து வந்த பிறகு அது உங்களுக்கு வந்தால் அதை பற்றி இல்லை விஷயம், முதல்ல இருந்தே உங்களுக்கு இருக்கணும். தொடர்ந்து உங்கள் மேலே உங்கள் கவனம் வச்சுட்டே வரணும், உங்கள் வேலைகள் மேலே கவனம் வச்சுட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து ஏன் இல்லைன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன், வீடியோவில் சொல்கிறேன். நான் உங்களுக்கு வந்து இதே வீடியோவில் சொல்கிறேன். இதை முதல் புரிஞ்சுக்கோங்க. இதில் ஒரு கிளாரிட்டி வந்துட்டீங்க அப்படின்னா, ஓ இதுதான் பிரச்சனையா அப்படின்றது புரிஞ்சிடும். ஸோ உங்கள் வேலை மேலே, உங்கள் வாழ்க்கை மேலே உங்களுக்கு வந்து கவனம் வந்து குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு வந்து அவங்க மேலே கவனம் வந்து அதிகமாக இருக்குது, அவங்க வாழ்க்கை மேலே கவனம் அதிகமாக இருக்குது. இதனால தான் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ். அது இதே நேரத்தில் இதே மாதிரி எல்லா நேரத்துலையுமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருந்திருக்க மாட்டாங்க. நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சில நேரத்தில் நீங்கள் வந்து உங்கள் கவனம் வந்து உங்கள் மேலே இருந்திருக்கும், கண்டினியூஸாக இருந்திருக்கும், நீங்கள் உங்கள் ஃபோக்கஸ் இருப்பீங்க. அப்போ வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதே முக்கால்வாசி நேரம் வந்து கவனம் இருக்காது உங்கள் மேலே. அப்போ என்ன ஆகும்னா அவங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ தான் விஷயம். இது வந்து அதுவாக நடக்கிற ஒரு விஷயம். இது வந்து வெளியில் பிரச்சனை கிடையாது. இந்த பிரச்சனை எங்கே இருக்குதுன்னா உங்களுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ கவனம் அப்படின்றது ஏன் உங்களுக்கு உங்கள் மேலே இல்லை அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, முதல் விஷயம் 12 ராசியில் வந்து தனுசு ராசி மற்றும் மிதுன ராசி, இந்த ரெண்டு ராசிக்குமே வந்து அவங்க அவங்களுக்கு மேலே கவனம் இருக்காது. இந்த ரெண்டு ராசியோட மைண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 75% வந்து இன்னொருத்தரை பற்றி, சுற்றி இருக்கிறவங்களோட பற்றி சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். அப்படி ஒன்று கிடையாது. ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. அவங்க உங்களை பற்றி நினைக்கவும் இல்லை. இப்போ நான் என்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் வந்து உங்களை வந்து திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். திட்டுறாங்க அப்படின்னா, திட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங் ஆகும் இல்லையா? என்னடா இது இப்படி இப்போ இப்படி ஆயிடுச்சு, இப்படி அசிங்கமாக போச்சு, இதாயிடுச்சேன்ட்டு. ஆனால் அவங்க திட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து எப்பவுமே அவங்க உங்களை திட்டிகிட்டே தான் இருப்பாங்க அப்படி கிடையாது. அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, புரியுதுங்களா? அது இப்படியும் சொல்லலாம். இப்போ உங்களை வந்து ஒருத்தர் பாராட்டுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க, சூப்பராக இருக்குது, செம்மையாக பண்ணிட்ட, செம்ம, எப்படி தான் இப்படிலாம் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டாங்க அப்படின்னா எப்பவுமே அவங்க உங்களை பாராட்டிகிட்டே தான் இருப்பாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கும் அவங்க வேலை இருக்குது, அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. உங்களை பாராட்டிட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் அதை ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறது யாருன்னா நீங்கள் தான். ஸோ பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எதுக்கு வந்து உங்களை பாராட்டினாலும் உங்கள் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அது உங்களை திட்டினாலோ உங்களை குறை சொன்னாலுமே அங்கே ஒன்றும் கிடையாது. ஸோ பிரச்சனை அது கிடையாது, ஓகேங்களா? அது அதுக்கப்புறம் நினச்சிட்டு இருக்கிறது யாருன்னா அது நீங்கள் தான். ஸோ பிரச்சனை வந்து அது ஏதாவது ஒன்று நினச்சிட்டே இருக்கிறது தான் பிரச்சனை. ஸோ கவனம் அப்படின்றது ஏதோ ஒன்று நினச்சிட்டு டேட்டாவில் இருக்கிறது கவனம் கிடையாது. ஸோ உங்கள் மேலே, உங்கள் வேலையில் மேலே, உங்கள் லைஃப் மேலே நீங்கள் ஏதோ உங்களுக்குன்னு ஒரு டியூரேஷன் கொடுத்துருக்குறாங்களா, 80 வருஷமோ 100 வருஷமோ 120 வருஷமோ, உங்கள் லைஃப் டைமில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அவ்வளோதான் கேள்வி. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்க போகிறீங்க அப்படின்றது ஒன்று. யாராவது வந்து உதவி கேட்டாங்க அப்படின்னா அப்போ வந்து இன்னொருத்தருக்கு செய்யலாம். ஒரு உதவி யாருக்காவது தேவைப்படுதுன்னா அது செய்யலாம், அதனால் ஒன்றும் கிடையாது. ஆனால் அதையே நீங்கள் வந்து உட்காந்து ஒரு வேலையாக வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது நல்லதில்லை. உங்கள் மேலே உங்களுக்கு செல்ஃப் ஃபோக்கஸ் அப்படின்றது ஏன் இல்லை அப்படின்ற ஒரு சூட்சமத்தையும் சொல்லிடுறேன். அதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற எனர்ஜி தான் மேட்டர், ஓகேங்களா? இப்போ வந்து இதுதான் வந்து உயிராற்றல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, உயிர்னு சொல்லுவாங்க. உயிர்னு சொன்னாலும் சரி, உயிராற்றல்னு சொன்னாலும் சரி, சிவம்னு சொன்னாலும் சரி, எல்லாமே ஒன்று தான், ஓகேங்களா? உண்மையாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவலிங்கம்னு எங்கே இருந்தாலுமே அந்த சிவலிங்கத்தில் ஒன்றும் கிடையாது. அதே அந்த சிவலிங்கத்தில் என்ன இருக்குதோ அதே தான் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற அது உயிராக இருக்குது. அது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். இறைவன் வந்து அந்த உயிர் தான் இறைவன். அந்த உயிரை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதிகப்படுத்துகிறீங்களோ, புரியுதுங்களா? எந்த அளவுக்கு உங்கள் உடம்புல வந்து உயிரை வந்து அதிகப்படுத்துகிறீங்களோ, அதாவது நான் சொல்ல வர்றது வந்து அது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். நான் சொல்ல வர்றது விந்துவோ சுரோனிதமோ அதெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா? அதையும் அதுக்கு அது உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கின்ற உயிர் அப்படின்ற உயிராற்றல், சிவம், எதை சொன்னாலும் சக்தி, எதை சொன்னாலும் அது ஒன்று தான் குறிக்கும். அந்த உயிர் வந்து கண்ணுக்கு தெரியாது, புரியுதுங்களா? ஸோ அது வந்து உடம்புல வந்து அந்த உயிர் திணிவு பெற திணிவு பெற என்ன ஆகும்னா ஃபோக்கஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ நீங்கள் ஏன் அந்த உயிர் வந்து திணிவு பெறலை அப்படின்னா, இந்த சிந்தனைகள் அதிகமாக இருக்க இருக்க எனர்ஜி வந்து லாஸ் ஆகிக்கிட்டே போகும். ஃபோக்கஸ் வந்து வர வர எனர்ஜி வந்து கெயின் ஆகிட்டே போகும். இவ்வளோ தான் விஷயம். இப்போ வந்து நீங்கள் உடம்புக்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபோக்கஸாக இருக்கணும். அதாவது எனர்ஜியை வந்து அதிகமாக இருந்தால் தான் ஃபோக்கஸும் வரும்.
புரியுதுங்களா? இது வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஒழுங்காக தூங்கலை, 9 to 6 ஒழுங்காக தூங்கலைன்னாலும் எனர்ஜி ட்ரைன் ஆகிடும். ஓகேங்களா? ஃபோக்கஸ் போயிடும் இல்லையா? ஒரு 10 நாள் தூங்காமல் இருந்து பாருங்கள், 2 நாள் தூங்காமல் இருந்தாவே ஆட்டங்கன்னோட உடம்பு. ஸோ ஏன் அப்படி ஆகுது? ஏன் அப்போ ஃபோக்கஸ் போகுது இல்லையா? எதனால் ஃபோக்கஸ் போகுது அப்படின்னா, நீங்கள் நிச்சயமாக வந்து அந்த ஒரு தூக்கம் வந்து நல்லா இருந்தால் எனர்ஜி அதிகமாக கிடைக்கும், ஃபோக்கஸாக இருப்பீங்க. அதே மாதிரி தான் எல்லா விஷயத்துக்கும். உடம்பு அதிகமாக அடிக்கிறதும் தப்பு. ஸோ மெயினாக வந்து நீங்கள் பண்ண வேண்டியது எனர்ஜியை அதிகப்படுத்துவது மட்டுமே. இதே மற்ற ராசிக்காரங்க வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களை விட எனர்ஜி அதிகமாக தான் இருக்கிறாங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, மெடிக்கல் கோடிங் விஷயமா சொல்லணும்னா, டெஸ்டோஸ்ட்ரோன், ஆண்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரோன் சொல்லக்கூடிய அது அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த எனர்ஜி அதிகமாக இருக்கிறதுனால அது அதிகமாக இருக்குது, அவங்க ஃபோக்கஸாக இருக்காங்க. இதே தனுசு ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, எனர்ஜி கம்மியாக இருக்குது. இப்போ நீங்கள் எதை கூட்டணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனர்ஜியை அதிகப்படுத்துனீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காகவே சிந்தனைகள் குறையும், ஃபோக்கஸ் அப்படின்றது வந்துடும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது மொத்தமே 2 விஷயந்தான். ஒன்று, எனர்ஜியை அதிகப்படுத்துங்க, ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, எனர்ஜி அதிகப்படுத்துதுன்னா இஷ்டத்துக்கு திங்கிறது கிடையாது, அரை வயிறு தான் திங்கணும், ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும். எது எதெல்லாம் வந்து உங்கள் உயிரை வந்து அழிக்குமோ அதெல்லாம் தப்பு, இதெல்லாம் உங்கள் உயிரை வளர்க்குமோ அதெல்லாம் கரெக்டு. இவ்வளோ தான் விஷயம். இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, எந்நேரமும் இன்னொருத்தரோட சிந்தனையிலே இருந்து அவங்களுக்கு அவைலபிலிட்டியாகவே இருக்க வேண்டியது இருக்கிறது தான் உங்களுடைய முக்கியமான தப்பு. உங்கள் வேலைகளில் கவனம் செலுத்துங்க, உங்கள் வழிக்கு அவங்கள கொண்டு வர பாருங்கள். இன்னொருத்தரை சுற்றி இருக்கிறவங்கள உங்கள் வழிக்கு கொண்டு, நீங்கள் ஃபோக்கஸாக போனீங்கன்னாவே அவங்க வந்துடுவாங்க உங்கள் வழிக்கு. ஏன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி அப்படின்றது இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்கள் வழிக்கு வரதான் வேணும், அப்படி தான் நடக்கும் அது. ஸோ இது வீடியோலேருந்து ஒரு தெளிவு கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொருத்தர் ஏன் உங்களை மதிக்கலை அப்படின்னா, உங்களுக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்கல அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காததுனால மட்டும்தான் அவங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இதுதான் உண்மை. ஸோ நல்ல காலத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிவிட்டு சும்மா இருந்துட்டு அவங்க இதுக்கெலாம் போயிட்டு உங்களுக்குன்னு ஒரு ஆபத்து காலம்னு வந்த பிறகு நீங்கள் என்ன தான் முக்கியத்துவம் கொடுத்தாலும் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது பழக்கமாயிடுச்சு. புரியுதுங்களா? ஸோ அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க கொடுக்கல அப்படின்றது எல்லாமே உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதையுமே நீங்கள் அங்கே போய் பார்க்காதீங்க, இன்னொருத்தரை குறை சொல்லாதீங்க, அது ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது விஷயம் இல்லை. உங்கள் ஃபோக்கஸ் எல்லாம் உங்கள் மேலே இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான். அதுக்கு பேர் சுயநலம் கிடையாது. ஸோ உங்களோட ஆற்றல் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் சேமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஃபோக்கஸாக இருப்பீங்க, அந்த அளவுக்கு மற்றவங்களும் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வாழ்த்துக்கள். புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்க வழக்கம் போல் வந்து ஒரு சில பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ண தான் செய்வாங்க. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒரு சில பேருக்கு இது கண்டிப்பாக புரியும்.